இன்னைக்கு யாருக்கும் கிடைக்காத இந்த ஆராதனை சொர்க்கத்தில் பரலோகத்தின் தேவன் நடத்துகிற இந்த ஆராதனையில் இருக்கிற போது கூட உன் மனம் வியாகுலத்தோடு உன் மனம் பிரச்சனையோடு உன் மனம் போராட்டத்தோடு இருக்கிறது என்று சொன்னால் நீ ஆவியில் இல்லை நாம் ஆவியில் உற்சாகமாக இருக்கணுங்க லெலுயா உன்னுடைய தேவன் யார் என்று இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய சாத்தானா இல்லை அண்டசராசங்களை சிருஷ்டித்த தேவனா யார் உன்னுடைய தேவன் அல்லே லூயா உன்னில் இருக்கிற தேவன் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அது எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறான் பிசாசு பிசாசை வச்சு கும்பிட்டுட்டு நானே யாஸ்வா பிள்ளை யாசுவாவு பிள்ளைனா தயவு செய்து சொல்றேன் பிசாசை உங்களிலிருந்து விளக்குங்கள் இங்கே இருக்கிற அநேகர் பிசாசனுடைய கிரியர்களுக்குள்ளாக கடந்து போகிறீர்கள் நீங்கள் பிசாசை உங்களிடந்து விளக்கணும் திருவின் சதிநாச மோசங்களுக்கு நீங்கள் அகப்படுவீர்கள் வேத புஸ்தகத்தை திறந்து வாசிங்க யாக்கோபினுடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் இருந்து பதினெட்டு வரைக்கும் சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும் பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என் பிரியமான சகோதரரே மோசம் போகாதிருங்கள் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் வரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் அல்ல அவர் சித்தம் கொண்டு நம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதல் பலன்களாவரதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜனிப்பித்தா பாத்தீங்களா என்ன அப்படின்னா வாசிக்கப்பட்ட வேத பகுதி நீங்க சரியா உணர்ந்தோ உங்களுக்கு தெரியும் நீ வார்த்தை நாளோ இன்னைக்கு ஜனி உயிர்ப்பிக்கப்படணும் வார்த்தையில் உயிர்ப்பு வல்லமை வரணும் இருக்கா நம்மட்ட இல்லையே வார்த்தையை எங்கேயோ விட்டுட்டு எங்கேயோ தேவனை தேடுறோம் தேவன் உங்கள்ட்ட விரும்புகிற இது நீங்கள் மறுபடியும் பிறக்கணும்னா இன்னைக்கு வார்த்தையில் ஜெனிப்பிக்கப்படுறோமா தேவனால் பிறந்தவனுக்கு அடையாளம் என்ன ஒருத்தன் தேவனால் பிறந்திருக்கிறான் இவன் தேவனுடைய பிள்ளை அப்படின்னா அவனுக்கு அடையாளம் வேணும் உங்க பையன் உங்களுக்கு அவன்கிட்ட அடையாளத்தை தேடுவீங்களா இல்லையா நான் தேடுவேன் எல்லாரும் தேடுவேன் ஏன் பிள்ளைனா என் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும் நினைப்பீங்களா இல்லையா கே கீழ்ப்படிய மாட்டீங்க அப்படி கேட்க மாட்டீங்களோ பிள்ளையானவன் தாய் தோப்பனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா இல்லையா நினைச்சிங்கன்னா தேவன் நினைப்பார் அப்ப நீங்க தேவனுக்கு பிள்ளை அப்படின்னா உங்களுடைய அடையாளம் என்ன ஒன்றியவன் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிற போது தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான் இப்ப தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான் அவன் தீமையை வெறுக்கணும் நீ பாவம் செய்யாமல் இருக்கணும்னா தீமையானதை வெறுத்து தள்ளணும் இன்னைக்கு தீமையானது உன்கிட்ட இருக்கா இல்லையா தீமையை வெறுத்தா நீ தேவனுடைய பிள்ளை என்ற அடையாளம் அப்ப அன்பு இருக்கும் அதான் நான் முதலே சொன்னேன் விரோதியை சிநேகிக்கணும் கொஞ்சம் கஷ்டம் நான் தான் சொன்னேன்ல என்னை யார் வெறுக்கிறாங்களோ அவங்கள நான் நேசிச்சிருக்கேன் ஏன் அப்புறம் நான் தேவனுக்கு வேண்டப்பட்டவனா நானே அவருக்கு விரோதியாக இருந்தவன் ஒரு காலத்தில் அவர் என்னுடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து என்னை கழுகி அவருடைய ரத்தத்தினால் கழுகி சுத்திகரித்து இன்னைக்கு அவருடைய பிள்ளையாய் மாற்றி இருக்கிறாருன்னா நான் விரோதியை அவர் நேசித்தார் ஆனால் நீங்கள் நேசிக்க மாட்டேங்கிறீங்க நாளை தினம் உன்னுடையது அல்ல இன்னைக்கு மனம் திரும்பு சத்ருவை நேசிக்க கூடியது உன்னுடைய வேலை தேவனுடைய கட்டளை சத்ருவே சத்ருவனே இருக்கட்டுமே அவனை நேசிச்சு உன்னுடைய நண்பன் பார்ப்போம் இருக்கா ஏன் இல்லை நம்மகிட்ட அப்ப நீ தேவனுக்கு விரோதமாக எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிற அவர் உன்னை சத்ருவாக நினைத்து உன்னை உதறி தள்ளிவிட்டால் அல்ல லூயா